Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து வந்து ரொம்பவே பயங்கர சந்தோஷத்துல வந்து இங்கேயே தங்கிக்கோங்க நீங்கன்னு சொன்னதும் உடனே விஜயா வந்து என்னது இங்க தங்குறதா, எங்க தங்குவாங்க விஜயா, அவங்க என்ன மிஞ்சி போன ஒரு வாரம் இங்க இருக்க போறாங்க, 4 நாள் இருக்க போறாங்க, அவ்வளவுதானே, அதுக்கு எதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க, இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அந்த பாட்டியும் தாத்தாவும் உங்களுக்கு எதுக்காக சிரமம், வேண்டாம் நான் வந்து இங்க தங்கலன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, நீங்க இப்படி சொன்னாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நீங்க என்ன நம்பி இங்க வந்திருக்கீங்க, உங்களை நல்லபடியா பாத்துக்கிறது என்னுடைய பொறுப்பு, நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்றாங்க. உடனே முத்து கிட்ட வந்து ஒரு கட்டு பணத்தை கொடுத்ததும் விஜய் உடனே ஆமா ஆமா இங்கே தங்கிக்கோங்க இங்கே தங்கிக்கோங்க, இது என்னுடைய வீடு தான் சொல்லிட்டெல்லாம் சீன் போட்டுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை வந்து இங்க பாருங்க, நீங்கள வந்து நான் உங்களுடைய என்னுடைய கூட பிறந்தவங்களா தான் நினைக்கிறேன், அதனால நீங்க இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு எனக்கு தோணுது, நீங்க பணம் கொடுத்து தான் இங்க தங்கணுன்ற அவசியம் கிடையாது, உங்க வீடுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அந்த பணத்தை வாங்க மாட்டேங்கிறாங்க. உடனே விஜய் வந்து எனக்கு ரெண்டுக்கு கொடுத்தா கூட அந்த மாதிரி பணம் கேட்பாங்கல்ல, அவங்க என்ன கஷ்டப்படுறாங்களா, அவங்க வச்சிட்டு இருக்க பணத்தை தானே கொடுக்குறாங்க, விஜயா இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, பணம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயாவும் பயங்கர கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.